அந்த உறவில் பெண்ணின் முன்னழகை அமுக்கி செய்தால் என்னவாகும்? ஆப்ஷன் ஏ உறவில் ஆர்வம் அதிகரிக்கும். பி செய்ய மூடு ஏறும். சி உறவு நீண்ட நோ செய்யலாம். டி சுகம் அதிகமாகும். சரியான விடை பி செய்ய மூடு ஏறும். டி சுகம் அதிகமாகும். எந்த நாட்டில் ஆண் மற்றும் பெண் உள்ளாடைகளை ஒரே வாஷிங் லைனில் தொங்க விடுவது சட்டத்திற்கு எதிரானது? Option A Saudi Arabia, B வட கொரியா, சி அமெரிக்கா, டி பராகுவே. சரியான விடை சி அமெரிக்கா. கோழி முட்டையை விட பத்து மடங்கு புரதம் நிறைந்த முட்டை எது? ஆப்ஷன் ஏ மயில் முட்டை, பி வாத்து முட்டை, சி காடை முட்டை, டி நாரை முட்டை. சரியான விடை சி காடை முட்டை. மனிதன் காற்று இல்லாமல் எவ்வளவு காலம் வாழ முடியும்? ஆப்ஷன் ஏ ஏழு நிமிடங்கள், பி ஐந்து நிமிடங்கள், சி மூன்று நிமிடங்கள், டி இரண்டு நிமிடங்கள். சரியான விடை மூன்று நிமிடங்கள். சிறிய உறுப்பு கொண்ட ஆண்கள் பெரிய உறுப்பு கொண்ட பெண்களை எப்படி செய்ய வேண்டும்? ஆப்ஷன் ஏ நின்று கொண்டு ஒரு கால் தூக்கி செய்ய வேண்டும். பி பின்புறமாக குனிய வைத்து விடுவது. சி இரு கால்களையும் அருகில் வைத்து செய்ய வேண்டும். டி அகலமாக்கி கதற கதற செய்ய வேண்டும். சரியான விடை சி இரு கால்களையும் அருகில் வைத்து செய்ய வேண்டும்.